அதாவது இப்போ நீங்கள் கேட்டதில் வந்து ஒரு குழந்தையாக இருக்கும்போது நமக்கு அந்த பிரச்சனை இல்லை. பிறகு நம்ம அறிவு வளர வளர எல்லா பிரச்சனைகளும் வந்துடுது. இப்போ நம்ம எப்படி அந்த பிரச்சனை நம்ம எதிர்கொள்கிறது? ஒரு சராசரி மனிதனுக்கு உள்ள பிரச்சனை இப்படி இருக்குதுங்கிறத சொல்ல வரேன். இப்போ அந்த குழந்தைய நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொல்லி சொன்னால், குழந்தையை நம்ம அறிவு இல்லாத குழந்தைங்கிற மாதிரி நம்ம சொல்கிறோம். ஆனால் அந்த குழந்தைக்கு தான் என்ன ஆகுதுன்னா அறிவு கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகுது. ஆனால் எதில் டெவலப் ஆகுதுன்னு சொன்னால், ஒரு அறியும் தன்மைன்னு சொல்லி ஒரு பேசிக் குவாலிட்டி வந்து அந்த குழந்தைக்கு இருக்குது. அந்த அறியும் தன்மையில் தான் வந்து நம்ம நிறைய மேட்டரை வந்து ஸ்டஃப் பண்ணுறோம். நம்முடைய மெமரின்னு சொல்லி நாலேஜ்னு சொல்லி ஸ்டஃப் பண்ணுறோம். அந்த ஸ்டஃப் பண்ணக்கூடிய அந்த இது என்னன்னு சொன்னால் நம்முடைய மெமரியாக ரெக்கார்ட் ஆகிடுது. அந்த ரெக்கார்டட் மெமரி தான் பிறகு என்ன ஆகுதுன்னு சொல்லி சொன்னால், அந்த இன்னோசன்ஸ் முதல்ல பிறகும்போது இன்னோசென்ட்டாக தான் இருக்குது. அந்த இன்னோசன்ஸையும் டாமினேட் பண்ணுற அளவுக்கு நம்முடைய மெமரி வந்து வலுப்பெற்றுது. இப்போ இந்த இதில் கூட நம்ம அந்த கிறிஸ்டியானிட்டியில் சொல்லுவாங்க, the tree of நாலேஜ்னு சொல்லி ஒரு அறிவு மரம், அதில் உள்ள பழத்தை சாப்பிட்றான்னு சொல்லி வரும். அப்போ தான் அவங்களுக்கு என்னன்னு சொல்லி சொன்னால், அது வரைக்கும் இன்னோசென்ட்டாக இருக்கிறாங்க. அந்த ஆதாம் ஏவாள் வந்து இன்னோசென்ட்டாக இருக்கிறாங்க. அப்புறம் அந்த அறிவு மரத்தினுடைய பழத்தை சாப்பிட்டதுனால தான் அவங்களுக்கு இந்த பாகுபாடு, விருப்பு வெறுப்பு, என்னது நல்லது கெட்டதுங்கிற எல்லா விதமான இதுகளும் வருது. ஆனால் நமக்கு வெளிப்படையாக நம்ம பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், நம்ம நாலேஜ், நம்முடைய அறிவு தான் நமக்கு உதவி பண்ணுறதாக நமக்கு தெரியுது. ஆனால் நம்முடைய பேசிக் ஸ்ட்ரக்சருங்கிறது நம்முடைய இந்த இன்னோசன்ட் ஸ்டேஜ், இன்னோசன்ட் ஸ்ட்ரக்சர் தான் உண்மையான நம்முடைய உண்மையான நிலை. அதுதான் அந்த குழந்தையினுடைய நிலை தான் உண்மையான நிலை. அதுதான் மனிதனுடைய மனதினுடைய உண்மையான நிலையே. ஒரு இன்னோசன்ட் ஸ்டேஜ், ஒரு குழந்தைத்தன்மை, ஒரு கள்ளங்கபடம் இல்லாத தன்மை தான் நம்முடைய நேச்சுரல் ஸ்டேட். ஆனால் அந்த ஸ்டேஜ் மட்டும் இல்லாதபடி என்னன்னா ஃபர்தராக நம்முடைய நாலேஜ் வந்து மெமரிங்கிற மாதிரி உள்ள ரெக்கார்டாகி இருக்குது. அப்போ இந்த மெமரி வந்து எதுக்கு பயன்படணும்னு சொல்லி சொன்னால், உலக காரியங்களுக்கு பயன்படலாம். அது என்னன்னா அந்த இன்னோசன்ட்டையே ரிவர்ஸாக பாதிச்சிருது. அந்த இன்னோசன்ட்டையே பாதிச்சிடுற அளவுக்கு வந்துடுது. நம்முடைய இன்னோசன்ட் ஸ்டேட்டை இழக்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய நினைவு குறிப்புகள் வந்து பிரச்சனைக்குரியதாயிருது. அப்போ ஒரு சரியான பேலன்ஸ் அங்கே வந்ததுன்னு சொல்லி சொன்னால், அப்போ நம்முடைய நாலேஜ் வந்து பயனுடையதாக இருக்கும். அது இன்னோசன்ட்டையும் வந்து நம்முடைய கள்ளங்கபடமில்லாத தன்மையையும் வந்து அது பாழ்படுத்துகிற மாதிரி இருந்துன்னு சொன்னால், நம்முடைய அறிவே வந்து நமக்கு எதிரியாக மாறிடுது. அப்போ நம்ம அறிவு வந்து உண்மையிலே பயனுடையதாக இருக்கணும்னு சொல்லி சொன்னால் நம்முடைய இன்னோசன்ஸ் இருக்கணும்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு நம்ம ஒரு குழந்தைய பார்த்தோன்னு சொன்னால், நான் இப்போ நீ இன்னொரு குழந்தைய பார்க்கணும், நீங்கள் குழந்தையா இருந்தாலும் வந்திருக்கிறீங்க, எல்லாருமே நம்ம குழந்தையா இருந்தால் வந்திருக்கிறோம். நம்ம குழந்தையா இருக்கும் பொழுது நமக்கு எத்தனை எதிரிகள் இருந்தாங்கன்னு சொல்ல முடியுமா? யாருமே எதிரிகளாக இருக்க மாட்டாங்க, வேண்டாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க, எல்லாருமே நமக்கு வேண்டியவங்களாக தான் இருப்பாங்க, எல்லாரும் உறவினர்களாகவும் வேண்டியவங்களாக தான் இருப்பாங்க. ஆனால் இப்போ நம்ம சொன்னால் அந்த வளர்ந்த இப்போ நிலையில தான் நமக்கு வேண்டியவங்க வேண்டாதவங்க நல்லது கெட்டதுங்கிற மாதிரி எல்லா விதமான பாகுபாடுகளும் வந்து நம்முடைய அறிவு தான் கொடுக்குது. அப்போ அந்த இன்னோசன்ஸை வந்து நம்ம தக்க வச்சுக்கிட்டதுன்னா என்ன எங்கும் பொழுது நம்முடைய அறிவினுடைய தரம், நம்முடைய மெமரியினுடைய ஆதிக்கம் எந்த அளவுக்கு மைனஸ் ஆகுதோ அந்த அளவுக்கு நம்முடைய ஒரிஜினல் ஸ்டேட்டுக்கு நம்ம வந்துடுறோம். அப்போ அந்த ஒரிஜினல் ஸ்டேட்டுன்னு அப்போ நம்ம இருக்கோம், ஒரிஜினல் ஸ்டேட்டில் தான் இருந்துகிட்டு இருக்கிறோம். அந்த ஒரிஜினல் ஸ்டேட்டை வந்து இது வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிகிட்டே இருக்கு. அந்த ஆக்கிரமிப்பு பண்ணும் பொழுது அந்த ஆக்கிரமிப்புக்கு நம்ம இடம் கொடுக்காமல் இருக்கிறது தான் நம்ம செய்ய வேண்டியது. இப்போ அந்த ஆக்கிரமிப்புக்கு இடம் கொடுக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறது? இப்போ இதைத்தான் நம்ம என்ன பண்ணுறோம்னு சொன்னால், இப்போ நம்ம ஞானம்னுட்டு ஒரு பேர் கொடுக்குற மொழியை உண்மையில் அங்கே ஞானம்னுட்டு ஒன்றும் ஒரு நிலையை நம்ம சொல்லலை. நம்முடைய இயலாமை புரிஞ்சுக்கிட்டது தான். நம்முடைய இயலாமை, நம்முடைய அறிவினுடைய ஒரு இயலாமையை புரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னால், அறிவால் சாதிக்க முடியாதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடும் பொழுது இந்த அறிவு வந்து முன்னணிக்கு வராது. அறிவு வந்து ஒரு தேவையானது தான் செய்யும் ஒழிய அதுதான் நான் தாங்கிற அந்த பிடிவாதத்தை அது விட்டுரும். அந்த பிடிவாதத்தை இழக்கக்கூடிய தன்மையில் எந்த அளவுக்கு நம்ம பிடிவாதம் நம்மளை விட்டு குறையுதோ அந்த பிடிவாதம் குறைய குறைய நம்முடைய இன்னோசன்ட் ஸ்டேட்டு தான் மேல் வாங்கிடுது. அப்போ அந்த நம்ம வந்து அறிவு வந்து பயனுடைய ஒரு கருவியாக இருந்ததுன்னு சொல்லி சொன்னால் பிரச்சனை இல்லை. அதுவே வந்து டாமினேட் பண்ணி நான் தான் செய்வேன், எனக்கு தான் தெரியும், நான் என்னை இப்படி தான் செய்யணும், இது எனக்கு வருத்தம் தரும், இது எனக்கு நான் மகிழ்ச்சி தரும்னு சொல்லி அந்த நான்கிறதுக்கு வந்து பிடிவாதம் அதிகமாக அதிகமாக அப்போ அந்த இன்னோசன்ட் ஸ்டேட்டினுடைய அம்சம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்போ நம்முடைய அந்த அறிவு தரத்துக்கு எவ்வளோ தூரம் நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அந்த ஒரு பிடிவாத ரீதியாக, அதாவது அறிவு இல்லாமல் நம்ம செயல்பட முடியாது, அதுக்கு அறிவை நம்ம துறப்பட முடியாது, அறிவு பயன்படணும். அந்த பிடிவாதத்தை மட்டும் விட்டுறோம். அந்த பிடிவாதத்தை விட்டுட்டோம்னு சொல்லி சொன்னால் அந்த இன்னோசன்ட் ஸ்டேட் வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். அது நம்ம கொண்டு வர்றது இல்லை. இன்னோசன்ட் ஸ்டேட்டை நம்ம பிளான் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா இன்னோசென்ட்டும் இல்லை. அது அந்த இன்னோசன்ட் ஸ்டேட்டு எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அது இருக்கிற ஸ்டேட்டு இது அது செயல்படும், செயலுக்கு வந்துடும். அதாவது இப்போ நான் சொன்னதுலேயுமே வந்து அறிவு வேண்டான்னு சொல்லி சொன்னால் பிடிவாதத்தை தான் வேண்டான்னு சொன்னது. அதாவது அறிவு வந்து உங்களுக்கு ஒரு முரட்டுத்தனம் பண்ணிடுது பார்த்தீங்களா? எனக்கு இந்த அறிவு தான் என்ன சொல்லுங்கன்னா எனக்கு மட்டும்தான் வேணும், மற்றவங்களுக்கு வேண்டாம், எனக்கு முக்கியம் மற்றவங்களுக்கு முக்கியம் இல்லை. எங்கே பிரச்சனை வந்து அறிவு கிடையாது, பிரச்சனை வந்து பிடிவாதம் தான் பிடிவாதம் தான் பிரச்சனையாக இருக்கும். அந்த பிரச்சனை, அந்த பிடிவாதம் இல்லாமல் இருக்கிறதுனா என்னன்னு சொல்லி சொன்னால் அந்த இன்னோசன்ட் ஸ்டேட்டு மெயின்டைன் ஆகிட்டே இருக்கணும். இன்னோசன்ட் ஸ்டேட்டு மெயின்டைன் ஆகிட்டே இருக்கணும். அந்த இன்னோசன்ட் ஸ்டேட்டினுடைய ஒரு பகுதியில் அறிவும் இருக்கணும். அப்படின்னு சொன்னால் சரியான பேலன்ஸ் வரும். இப்போ இங்கே என்னன்னு சொன்னால் இன்னோசன்ட் ஸ்டேட்டே இல்லை, இன்னோசன்ட் ஸ்டேட்டே மறைஞ்சு போயிடுது. ஒரு பக்கத்தில் பிடிவாதம் இருக்குது, இன்னொரு பக்கத்தில் அறிவு இருக்குது. அறிவும் பிடிவாதமும் மட்டும்தான் இருக்குது ஒழிய இன்னோசன்ட் ஸ்டேட் இருக்கிற இடமே தெரியாமல் போயிடுது. அப்போ நீங்கள் இன்னோசன்ட் ஸ்டேட்டில் இருந்துக்கிட்டு அறிவோடு இருந்தீங்கன்னு சொன்னால் அதுதான் ஒரு வெல் பேலன்ஸ்டு ஒரு அம்சம். அந்த இதில் வந்து உண்மையான நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல விளைவுகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது இங்கே வந்து குழந்தையாக இருக்கிறதுங்கிறது மனோநிலையில் தான் நீங்கள் குழந்தையாக இருக்க சொல்கிறோம். குழந்தையாக இருக்கிறதுனா ஒதுங்கி குழந்தை மாதிரி எனக்கு இந்த வேலை தெரியாதுன்ட்டு போகிறதில்ல. நீங்கள் வந்து ஒரு அறிவுள்ள குழந்தையாக இருக்கிறீங்க. ஞானியினுடைய லட்சணம் அப்படி தான் சொல்லப்படுது. அவன் வந்து குழந்தை வந்து என்னன்னு சொன்னால் அறியாமையில் குழந்தையாக இருக்குது. ஞானி வந்துன்னா அறிவுள்ள குழந்தையாக இருக்கிறான். ஆனால் சராசரி மனிதனுடைய நிலை என்னன்னு சொன்னால் அந்த அந்த இன்னோசன்ஸுக்கு பதிலாக கபடத்தன்மை அதிகமாகிடும். தான் நான் ஏன் இது நல்லா இருக்கணும், மற்றவங்களுக்கு இவ்வளோ தூரம் நான் எனக்கு அளவுக்கு மற்றவங்களுக்கு கிடைக்கணும்னு அவசியம் இல்லை, நீ எனக்கு போக மற்றவங்களுக்கு மீதிங்கிற மாதிரி தன்னையை பிரதானப்படுத்துகிற ஒரு அம்சம் வந்து இருக்குது. அது காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால் நம்மளோட கபடமான தன்மை தான் காரணம். அந்த கபடமான